நம்மளோட கவர்மெண்ட்லேருந்து எலக்ட்ரிக்கல் ஸ்கூட்டி வாங்குறதுக்கு வந்து இருபதாயிரம் ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க. ரெண்டாயிரம் டெலிவரி ஊழியருக்கு வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து ஃபுட் டெலிவரி பண்ணுறீங்க அப்படி இல்லைன்னா மளிகை பொருள் ரேபிட்டோ ஓட்டுறீங்க. இது எப்படின்னா நீங்கள் ஒரு ஆப்பில் லாகின் பண்ணி ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஒரு ஸ்கீமுக்கு வந்து நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்காகவே நம்மளோட கவர்மெண்ட்லேருந்து நாலு கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. ஒரு ஆளுக்கு இருபதாயிரம் ரூபாய் வீதம் ரெண்டாயிரம் டெலிவரி ஊழியருக்கு வந்து கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. சீக்கிரமா அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வெல்ஃபேர் போர்டில் வந்து நம்மளோட நேமை பதிவு பண்ணியிருக்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நலவாரி அட்டை அப்படின்னு சொல்லுவாங்களா, அதை வந்து நம்ம பதிஞ்சிருக்கணும். நீங்கள் இன்னும் அதுக்கு அப்ளை பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நலவாரியத்துக்கு எப்படி அப்ளை பண்ணணும், நெக்ஸ்ட் இந்த ஸ்கூட்டிக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் இதை மாதிரி தான் இருக்கும். மேலே வந்து TamilNadu அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் நலவாரியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல கிக் ஒர்க்கர்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்துல click here for new registration அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம நலவாரியத்துக்கு வந்து அப்ளை பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் பேஜ்ல வந்து சில வழிமுறைகள்லாம் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன்ல வந்து உங்களோட சரியான மொபைல் நம்பரை வந்து கொடுங்க. ஏன் அப்படின்னா அந்த நம்பருக்கு தான் ஓடிபி சென்ட் ஆகும். நெக்ஸ்ட் உங்களோட மொபைல் நம்பருக்கு தான் அந்த விண்ணப்ப எண்ணும் வரும். அப்புறம் உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படி இல்லைன்னா அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட வந்து ஏதாவது விவரம் கேட்கணும் அப்படின்னா கால் பண்ணி நீங்கள் உங்களோட டவுட்டும் கேட்டுக்கலாம். நீங்கள் அனுப்புகிற ஃபார்ம் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னா அந்த ஆஃபீஸில் வந்து ஒப்புதல் அளிப்பாங்க. அது மூலயமா நீங்கள் ஆன்லைன் மூலயமாவே உங்களோட நலவாரி அட்டையை நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த நலவாரி அட்டையை வச்சு நீங்கள் இந்த கல்வி, மேரேஜ் அந்த மாதிரி உதவித்தொகை எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கீழே வந்து ரெட் கலர்ல board and nature of work அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணீங்கன்னா என்ன ஒர்க்குக்கு என்ன நலவாரியம் அப்படின்னு தனித்தனியா பிரிச்சு வச்சிருப்பாங்க. அதோட டீட்டெயில்ஸ் கூட நீங்க பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறோம். உங்களோட மொபைல் நம்பரை கொடுத்து உள்ள போய்க்கோங்க. உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபி வந்து இந்த பாக்ஸ்ல வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல வந்து நீங்க இப்போ ஒரு மொபைல் நம்பர் கொடுத்தீங்களா, அந்த நம்பர் வந்து ஆதாரோட இணைஞ்சிருக்கு அப்படின்னா உங்களோட ஆதார் எண்ணையும் இந்த பாக்ஸ்ல வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபியையும் என்ட்ரி பண்ணிட்டு சப்மிட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வர்ற பேஜ்ல வந்து நம்ம ஃபில் பண்ணணும். ஃபர்ஸ்ட் உங்களோட ஆதார் நம்பர்லாம் கொடுத்துருப்பாங்க. உங்களோட நேம் வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஃபாதர் நேம் அப்படி இல்லைன்னா ஹஸ்பண்ட் நேம் கேட்டிருக்காங்க. நீங்க யார் நேம் கொடுக்க போறீங்களோ அவங்களோடதை செலக்ட் பண்ணிட்டு அவங்களோட நேமையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க.
உங்களோட மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களோட மொபைல் நம்பரை கொடுத்துட்டு ஜென்டரையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நீங்க மேரிடா அன்மேரிடான்னு கேட்டிருக்காங்க. அதை செலக்ட் பண்ணிட்டு உங்களோட டேட் ஆஃப் பர்த்தையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. உங்களோட ஏஜை டைப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களோட ஏஜ் ப்ரூஃப்க்கு ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். என்ன சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ண போறீங்களோ அதை செலக்ட் பண்ணிட்டு அந்த டாக்குமெண்ட்டையும் அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட கம்யூனிட்டி கேட்டிருக்காங்க. உங்களோட கம்யூனிட்டி என்ட்ரி பண்ணிட்டு நீங்க என்ன ரிலீஜியன் அப்படிங்கிறதையும் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அட்ரஸ் கேட்டிருக்காங்க. உங்களோட கதவு எண் வந்து கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் அட்ரஸ் லைன்ல உங்களோட ஸ்ட்ரீட் நேம் என்ட்ரி பண்ணிட்டு உங்களோட மாநிலம், மாவட்டம், அதுக்கப்புறம் உங்களோட வட்டம் என்ட்ரி பண்ற மாதிரி இருக்கும். அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்க கிராமத்தோட நேம் கேட்டிருக்காங்க. அதை ஃபில் பண்ணிட்டு பின்கோட் நம்பரையும் கொடுத்துக்கோங்க. அது கீழே வங்கி விவரங்கள், பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க. நீங்க என்ன பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களோ அந்த பேங்கோட நேமு, அதுக்கப்புறம் அந்த பிரான்ச் நேம் கேட்டிருக்காங்க. அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கேட்டிருக்காங்க. அதை என்ட்ரி பண்ணிட்டு உங்களோட அக்கௌண்ட் நம்பரை ரீஎன்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் ஐஎஃப்எஸ்சி கோட் கேட்டிருக்காங்க. அதை ஃபில் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து எம்ஐசிஆர் கோட் கேட்டிருக்காங்க. அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட பேங்க் பாஸ்புக்கை அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் பேஜை மட்டும் ஒரு போட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வேலை விவரங்கள் அப்படின்னு இருக்குல்ல, அதுல போயிட்டு நீங்க வந்து எத்தனை வருஷமா இங்க ஒர்க் பண்றீங்க அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அதை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்க எந்த நிறுவனத்துல ஒர்க் பண்றீங்களோ அந்த நிறுவனத்தோட நேமை என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதாவது அமேசான், ஃப்ளிப்கார்டு, சொமேட்டோ அந்த மாதிரி இருக்கும்ல, அதை வந்து ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து மற்ற விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட நேமு, அதுக்கப்புறம் உங்களோட கதவு எண்ணை வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. உங்களோட அட்ரஸ் கேட்டிருக்காங்க. உங்களோட அட்ரஸை என்ட்ரி பண்ணிட்டு உங்களோட மாநிலம், மாவட்டம் அந்த ரெண்டையுமே ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சில டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ற மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன்று என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா உங்களோட சைன், அப்படி இல்லைன்னா உங்களோட கைரேகை வந்து அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். ரெண்டாவது வந்து உங்களோட ஆதார் அட்டையோட ஜெராக்ஸை ஒரு ஃபைல் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்க எம்ப்ளாய்மெண்ட் ப்ரூஃப், நீங்க ஒர்க் பண்றீங்க அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒரு ப்ரூஃப் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்க ஒர்க் பண்றீங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு போட்டோ வந்து அப்லோட் பண்ற மாதிரி இருக்கு. அதை அப்லோட் பண்ணி சப்மிட் பண்ணாலே போதும், உங்களோட நலவாரிய அட்டை வந்து அப்ளை ஆயிரும். அப்ளை ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க வந்து ஆன்லைன் மூலியமாவே டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்ளை பண்ணி முடிச்சோடனே நம்ம இ ஸ்கூட்டிக்கு வந்து அப்ளை பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் பேஜுக்கு வந்துக்கோங்க. அதில் இந்த ரெட் கலரில் click here to apply e scooter subsidy for the platform அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து ரெட் கலரில் கொடுத்துருக்காங்களே, அதை கிளிக் பண்ணிட்டு உள்ளே போய்க்கோங்க. உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து கிரியேட் பண்ணி வச்சிருப்பீங்க. அதை கொடுத்துட்டு லாகின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேஜில் அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணி அவங்க கேட்குற டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணி சப்மிட் பண்ணாலே போதும். நீங்கள் இந்த இ ஸ்கூட்டி ஸ்கீமுக்கு எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஸ்கீம் அப்ரூவல் ஆயிரும். நீங்கள் மானிய அமௌண்ட்டில் அந்த ஸ்கூட்டியை வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.